வணக்கம், உங்களுக்காக வைத்தியர் KANAGAMARIAPPAN. இன்றைய நோய்க்கான தீர்வு இது வந்து நம்ம உடம்புல நிறைய பேர் உடம்புல வந்து அங்கங்கே மரு இருக்கும். அந்த மருவுக்கான தீர்வு தான். அந்த மருவை வந்து உதிர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான். அதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து நோய், அதாவது எப்படி சொல்கிறேன், இது வந்து நோயின்னு சொல்ல முடியாது. இது வந்து உடம்பு ரீதியாக வரக்கூடிய அங்கங்கே அப்படின்னா மறு பிரச்சனை வரும். அது வந்து ஒரு சில இடத்துல முகத்தில் இருக்கும், சில இடத்துல தெரிகிற இடத்துல இருக்கும், தெரியாத இடத்துலையும் இருக்கும். அதை போக்கக்கூடிய ஒரு இயற்கை சார்ந்த ஒரு அற்புதமான மருந்து, வீட்டிலேயே செஞ்சு பயனளிக்கக்கூடிய மருந்தை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த மருந்துக்கான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துங்க. அந்த கிண்ணத்தில் சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவோம், சின்ன வெங்காயம் ஒரு வெங்காயம், 2 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது செய்முறைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன கிண்ணத்தில் இந்த இஞ்சி, சின்ன வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, இந்த மூணுத்தையும் நல்லா வந்து அரைச்சிடணும். அரைச்சி சாறு எடுத்துக்கணும். ஒரு 10 மில்லி கணக்கு சாறு வரும். அந்த சாறை வந்து கிண்ணத்தில் வடிகட்டிட்டு அதை வந்து லைட்டாக நம்ம சூடு பண்ணணும். ரொம்ப சூடு பண்ணக்கூடாது, புகை வர அளவுக்கு சூடு பண்ணக்கூடாது. லைட்டாக மிதமான சூட்டில் வச்சு உடனே எடுத்துடணும். எடுத்துட்டு ஒரு பட்ஸை வச்சு அந்த சாறை தொட்டு நம்ம அந்த மரு இருக்கிற இடத்துல அந்த வேரில் வந்து வைக்கணும். இந்த மாதிரி சின்ன மருவாக இருந்தால் 5 நாள் வச்சா போதும். பெரிய மருவாக இருந்தால் 7 நாள் நம்ம வந்து தொடர்ந்து வைக்கணும். இது எந்த வித சைடு எஃபெக்டும் கிடையாது. அது வைக்க வைக்க என்னென்னா அந்த வேரானது உள்ளே வந்து மக்கிரும். மக்கி ஆட்டோமேட்டிக்காக எப்படின்னா உதிர்ந்துடும். உதிரும் போது நமக்கு எந்த வித இதனால் வந்து பாதிப்பு வர்றது, வலி வர்றது, புண்ணாயிருமோ, எந்த வித அச்சமும் தேவையில்லை. இது வந்து ஒன்றுமே செய்யாது. அது நம்ம வைக்க வைக்க அந்த வேர் வந்து மக்கி உதிர்ந்துடும். இது சின்ன பசங்க முதற்கொண்டு, அதாவது எப்படி சொல்லுவேன்னா, ஒரு 4 வயசு 3 வயசுலேருந்தே நம்ம வந்து இது இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். சும்மா லேசாக வச்சா போதும். அதை இது பண்ணிவிட்டு, அப்படி சப்போஸ் இல்லை பெரிய ஆளுக்களுக்கு நல்லா பெரிய மருவாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த மருவில் வந்து இந்த சாறை அந்த வேரில் வச்சிட்ட பிறகு நம்ம ஒரு வெத்தலை மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த வெத்தலையை வந்து அந்த வெத்தலையோட மேல் சின்னதாக வெத்தலையை கிழிச்சிக்கிட்டு அந்த வெத்தலையோட மேல் பார்த்து அந்த சாறை நல்லா தடவிட்டு அந்த சாறு அந்த வெத்தலையும் சேர்த்து அந்த மருவோடு சேர்த்து ஒட்டி விட்டுடணும். ஒட்டி விடும் போது என்னென்னா, ஒட்டி விட்டு தூங்கிடலாம். தூங்கும் போதுன்னா சீக்கிரமாக அந்த மரு வந்து உதிர்ந்துடும். உதிரும் போது அவங்களுக்கும் வந்து எந்த வித வலியும் எதுவுமே இருக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. உடனே வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய இது ஒரு அற்புதமான மருந்து. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பெரும்பாலும் பயனளிக்கக்கூடிய மருந்து மட்டும்தான்.